வணக்கம் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் இருந்துட்டு இருக்கோம். கொல்கத்தாவில் புனித அன்னை தெரசா அவங்க வாழ்ந்து மறைந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம் மக்களே. நம்ம வந்து கொல்கத்தா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு பைக்கை வந்து ரெண்டில் எடுத்திருந்தோம். அப்படியே நேரு அந்த இடத்த பார்த்து தான் போயிட்டு இருக்கோம் மக்களே. போய் பார்க்குறப்போ நமக்கு தோணுச்சு இது வந்து பெரிய இடமா இருக்கும், ஏதாச்சும் ஒரு அருங்காட்சியகம் மாதிரி வச்சிருப்பாங்கன்னு. பார்த்தா கிடையாது மக்களே. ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளாடி சின்னதாக ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கன்னியாஸ்திரிகள் இருந்துட்டு இருக்காங்க. அந்த ஸ்ட்ரீட்டுக்கு உள்ளாடி நடந்து போக வேண்டியது இருந்தது. நம்மவும் அந்த பக்கம் தான் பார்த்தோம். பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன வீடுகள் இருந்தது. இங்கே அப்புறம் தான் தெரிஞ்சது இது வந்து அன்னை தெரசா வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா அது ஒரு ஃபோட்டோ இருந்துட்டு இருந்தது. அப்படியே நேர என்ட்ரன்ஸை பார்த்தோம். என்ட்ரன்ஸுக்கு உள்ளாடி பார்த்தீங்கன்னா அன்னை தெரசா அவங்களோட ஃபோட்டோ வச்சுட்டு உள்ளாடி ஒரு என்ட்ரன்ஸ் வந்து சின்னதாக இது வச்சுருந்தாங்க. நம்ம நேரே உள்ளாடி போயிருந்தோம். அப்போ தான் உள்ளே இருந்து வந்து நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம நேரே உள்ளாடி போய் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா அவங்க சொன்னாங்க இங்கே எடுக்கக்கூடாது, நீங்கள் அவங்க கல்லறை இருக்கிற இடத்த எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. உள்ளே பார்க்குறப்ப அந்த அவங்களோட ஃபோட்டோவை பார்த்தே நமக்கு பயங்கர இதாயிட்டு. அப்புறம் சின்னதாக ஒரு மேப்பிங் இது கொடுத்துருந்தாங்க, எங்கே எங்கே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம நேரே அவங்க கல்லறை இருக்கிற இடத்துக்கு போயிருந்தோம். ரொம்ப அமைதியான ஒரு பிளேஸாக இருந்துட்டு இருந்த மக்களே. அது மட்டும் கிடையாது, அங்கே உள்ள மேலே வச்சிருந்தது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பூத்தன் அந்த பூச்செண்டு வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு சின்ன மெழுகுவர்த்தி எரியதுக்கு அப்படியே வச்சுருந்தாங்க. அங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா சின்னதாட்டம் அந்த பைபிளில் உள்ள வசனத்தை அப்படி வைக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. அவங்க கல்லறை இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் இருந்துட்டு இருந்தது. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அன்னை மரியா நிற்கிற மாதிரி இருந்தது. வெளிநாட்டில இருந்து கூட இங்கே நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு ரொம்ப இதாக இருந்தது. என்னன்னா இந்தியாவில் இவங்க வந்து அல்பேனியாவில் உள்ளவங்க. இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வந்து இவ்வளவு நல்ல காரியங்கள் செஞ்சு இங்கே வந்து புனிதையாக மாறி இருக்காங்க. அவங்களோட அவங்க வாழ்ந்த அந்த டைமில் உள்ள எல்லா அவங்க யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாமே ஒரு சின்ன ஒரு அருங்காட்சியமாக வச்சுருக்காங்க. அதில் அவங்களோட அந்த ரூம் அந்த இதை வந்து ஃபோட்டோ எடுத்து வெளியில் வச்சுருக்காங்க மக்களே. அந்த இதெல்லாம் பார்த்துட்டு இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு சேப்பல் இருந்துட்டு இருக்கு. இங்கே போய் நீங்கள் ப்ரேயர் பண்ணிட்டு ரொம்ப அமைதியான ஒரு சூழலை எதிர்கொள்ள முடியுது. யாராச்சும் கொல்கத்தா வந்தீங்கன்னா இந்த இடத்த மிஸ் பண்ணிட்டு போகாதீங்க.